தண்ணி கொடுக்கல,
வரல. இன்னும்
ஒரு வருஷம் ஆயிட்டு லைன் கொடுத்து போட்டு லைன்
லைன் கொடுக்கல.
ஆ ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயா.
கொடுக்கல.
ஒரே ஒரு பைப்பு தான் இருக்குது, பொது பைப்பு.
ஆ ஒரே ஒரு பைப்பு தான்.
விவசாயத்துக்கும் எங்களுக்கு நாலு ஊர் காடு வரைக்கும் இன்சூரன்ஸும் ஏறவே மாட்டேங்குது.
இன்சூரன்ஸ் கூட ஏறலையா,
இன்சூரன்ஸ் கொடுக்கறது இல்ல.
இன்னும் ஏறலையா. ஒரு வருஷத்துக்கு இல்ல, ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே ஏறல.
ஏறவே மாட்டேங்குது. மழை ஒண்ணு பின்னாடி பெய்யுது, இல்லாட்டா முன்னாடி பெய்யுது. எங்களுக்கு விவசாயத்துல ரொம்ப நட்டமா இருக்கு.
ரொம்ப நட்டம், ரொம்ப கஷ்டம்.
முக்கியமா குடிநீர் பிரச்சனை தான் முக்கியம்.
ஆ முதல்ல அதுதான் முக்கியம் ஐயா.
ரோடு அந்த சைடுல தண்ணி மழை பெஞ்சு தண்ணியா கெட்டிருக்கு சார். எங்களால வரவே முடியல. மழை நேரத்துல அந்த ஓட்டுல இருந்தா நாங்க தண்ணி பிடிச்சி
அந்த இதுல கிராஸ் பண்ணி எடுக்க முடியல.
ரோடு எந்த எங்களுக்கு எந்த ரோடுமே சரியில்லை.
ஊருக்கு போற ரோடு கூட இல்ல. செவடிக்குள்ளதான் நடந்து வர்றாப்புல இருக்கு. வண்டி தள்ளிட்டு வர முடியல.
தண்ணி அந்த மேட்ல இருந்து
ஓ, வண்டியில தான் கொண்டு போறீங்க. கா
ஆஹ் வண்டியில தான் கொண்டு போகணும்.
மேட்ல இருந்து தள்ள முடியாது சார். அப்படியே அங்கனே தான் நாங்க இங்க வந்து தான்
ரொம்ப சகதி
இந்த ரோடை நம்ம தான் டபுள் ரோடு ஆக்கணும். சிங்கிள் ரோடாக இருக்கு நம்ம வீட்டில் தான்.
ஆஹ் ரொம்ப அது இந்த மெயின் ரோடா கிராஸ் பண்ணி போய் எடுக்க முடியாது.
போட்டு கொடுத்து வீட்டு வீட்டுக்கு லைன்ல பைப்லாம் போட்டிருக்காங்க, ஆனா தண்ணி கொடுக்க மாட்டேங்காங்க.
ஒரு வருஷம் ஆயிட்டா போட்டேமோ, இன்னும் லைன் கொடுக்கல.
லைன் போட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
கனெக்ஷன் கொடுக்கல.
ஆஹ் கனெக்ஷன் கொடுக்கல, தண்ணி வரலையா.
சரி, பாத்துக்கலாமா?
ஆ ரொம்ப நன்றியா.
அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு பண்றோம். வாங்க. இது எப்படி தள்ளிக்கிட்டு போறதா?
தண்ணி குடிச்சுதான் வீட்டுக்கு கொண்டு போகணும். குடி தண்ணி கிடையாது ஊருக்குள்ள.
இது எவ்வளவு
தள்ளணும்.
ஓ நிரப்பி கொண்டாந்துறது.
ஆமா, நிறைய வீட்டுக்கு கொண்டு போகணும். ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் கூட லேடிஸ் சமைப்பான். அறுபது ஒரு குடம் இருபது லிட்டரு.
உங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கறதுக்கு தான் உங்க அம்மா மாரெல்லாம் பேசுறாங்க. பாத்துக்கலாமா? இதை எல்லா வீட்டுக்கும் இது மாதிரி இருக்குது வண்டி.
ஆமா, எல்லா வீட்டுக்குமே இருக்கு.
இதுலதான் கொண்டு கொண்டு வர முடியும்.
ஆஹ் இதுலதான் எடுக்க முடியும்.
தனித்தனி குடமா போய் எடுத்துட்டு வர முடியாது.
தனித்தனிலாம் எடுக்க முடியாது.
இது வீட்டுக்கும் அந்த பைப்புக்கும் எவ்வளவு தூரம்?
இது அரை கிலோமீட்டர் இருக்கும், ரொம்ப தூரம்.
வடக்க இருந்து வரணும். வாங்க, ஊருக்குள்ள வாங்க.
ஓ, அரை கிலோமீட்டர் வந்து கொண்டு வரணும் ஒவ்வொரு நாளும்.
ஆ ஆமா, இல்ல வீடுதான் அரை கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. தண்ணி மெயின்ல இருக்கிறதுனால ஒரு பைப்பு தானே இருக்கு. எல்லாம் காத்து கிடந்து எடுக்கும் போது ரொம்ப நேரம் ஆகும். காலையில.
நிச்சயமா நல்லா செஞ்சுக்கலாமா?
ஆ
இந்த கஷ்டத்தை போய்க்கிடலாம்.
சரி.
நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலை.
நூறு நாள் அஞ்சு நாள் கூட பாக்கல.
வந்துருமா?
எங்களுக்கு அந்த வேலை வேணும்.
நூத்தம்பது நாள்னு சொன்னாரு, இப்ப அஞ்சு நாள் கூட பாக்கல சார்.
சரி, செய்யல.
வேலையே செய்யல, ஆவமான வேலை இல்ல, ரொம்ப பஞ்சம். ரேஷன்னா நல்ல அரிசி கிடையாது. சோறுதுங்க அரிசி இல்லாம போகுது. புளியங்கொட்டை அரிசியை பையங்க எப்படி திங்க?
பாத்துக்கலாம், பாத்துக்கலாம்.